ஓடிங்க வேகமாக வரேன்.
இருபத்தி நாலு வண்டி பார்வையாளர்கள் ஓரோ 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 கார்போ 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 சவுண்ட் மைக் சுத்தமா மைக் வராது. எங்கேயா மைக் செட்டுக்காரு இருக்காரு இல்லையா? கார்போ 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 ஓட்டியா. முதலாவதாக மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் கீரணிப்பட்டி படிக்காசு சரவணன் பிரதர்ஸ். வரிசையா பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, கவனமா வாங்க.
ஆஹா, ரெண்டு அடி போட்டு ரெண்டு அடி போட்டாங்க.
மொதமாடு கீரணிப்பட்டி படிக்காசு சரவணன் பிரதர்ஸ் மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட். மொத்தம் நாற்பத்தி எட்டு வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இரண்டாவதாக புதுவாக்காடு காளியம்மன், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர். ஏ அப்பா இருபத்தி நாலு வண்டி வருது. பார்வையாளர்கள் கவனம், நாங்க பொறுப்புள்ள நாங்க பொறுப்புள்ள நாங்க பொறுப்புள்ள கவனம் பார்வையாளர்கள். மதமாடு கீரணிப்பட்டி படிக்காசு சரவணன் பிரதர்ஸ் மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட். தற்பொழுது முதலாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர் ஐயனார், இரண்டாவதாக கீரணிப்பட்டி, மூன்றாவதாக செல்வ நேந்தல் சீனமங்கலம். அண்ணே காரு ஏங்கன கொண்டா போட்டுக்கிட்டு மாடு உள்ள ஒன்னா ஒரு காரு கிடக்கிறா. கம்பெனி பொறுப்பு இல்ல. டிராவல்ஸ் கார் லேசா போட்டு மாடு பக்கத்துல வருது. மதமாடு Vathalaikadu Senthuran travels Napoleon brothers Valaiyan Vayal Meyyan நினைவாக. இரண்டாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக Peerkalaikadu S P R Periyasamy Ambalam P S R Abdul Razak Faisal. ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஆறாவதாக சிங்கவனம் ஐயா.
நடைபெறுகிற புதுப்பூட்டு மாட்டுல நாற்பத்தி எட்டு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். முதல் சுற்றுக்கு இருபத்தி நாலு, அடுத்த சுற்றுக்கு இருபத்தி நாலு. மதமாடு Vathalaikadu Senthuran travels Napoleon brother Valayanvayal Meyyar நினைவாக. இரண்டாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர் மீன் வண்டி ஓரம் ஒதுக்குங்க, மாடு ஃபுல்லா வருது. மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனா செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக சிங்கவனம், ஐந்தாவதாக வடவயல். இருபத்தி நாலு வண்டி வருதுனே. முதமாடு Vathalaikadu Senthuran travels Napoleon brother Valayanvayal Meyyar நினைவாக சக்திவேலு நாட்டார் ஓட்டுற மாடு. இன்னொரு சுற்று பதவிக்கு எல்லாரும் நின்றுருக்கா. நாற்பத்தி எட்டு. உனக்கு என்னடி ஐந்து தின்னுட்டு நிப்ப. இரண்டாவதாக சீனமங்கலம் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர், நான்காவதாக சிங்கவனம் ஐயா, ஐந்தாவதாக பீக்கிளைக்காடு, ஆறாவதாக
ஓடிங்க ஓடிங்க. ஆமாம், இன்னும் இறக்கிங்க, நல்லா இறக்கிங்க, இறக்கி நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே, மாடு கஷ்டமாக இருக்கும். ஓடி. ஆ போயிடும்.
இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. நமக்கு சந்தமான முக்கத்துல லெப்ட்ல உள்ள போயிருங்க, மாடு போயிட்டு வரட்டும். மதமாடு சிங்கவனம் ஜமீன் ராஜா ஐயா அவர்களுடைய மாடு. கார்போ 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 முடியாது முடியாது முடியாது. ஏ அப்ப கூட வருது முடியாது. இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக ஜெயாத்தி மங்கலம்.
ஐயா பைக் எடுங்க, அங்கேயும் திருப்ப போறோம். இதுல லெப்ட்ல உள்ள விட்டுறாங்க, பைக் எடுங்க.
ஓடி ஓடி மாடு
ஆ சட்டில விட்டுறாங்க உள்ள மாடெல்லாம் போனதுக்கு அப்புறம் ரிவேஸ் எடுத்துக்கலாம்.
ஓடி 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 ஓடி.
ஆ பச்சைப்படி வர போதும். இளம்பண்ண வரிசை கட்டி அந்த வளைவு தான் பச்சைப்படி. அப்படி போறீங்க.
ஓடி இல்லையா வளைவா?
போயிடுமா? ம் இதுதான்.
முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பத்தாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இரண்டும் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கவனம். வண்டிகளுக்கு கவனம், வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மூன்றாவதாக வடவைகள் ஆர்கே சேர்வை. நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சூரியகாரன் நினைவாக. முதமாடு பாடுவாங்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி பாடுவான்கொள்ளை நாகராஜ் பாலாஜி. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற வருகின்ற சாரதி கருவடைச்சேரி எம் ஆர் கே ரமேஷ். நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. இருபத்தி நாலு வண்டிகள். இன்னொரு சுற்று panthayam எல்லாரும் நினைக்கிறீங்க.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, மூன்றாவதாக செல்வநேந்தல் சீனமங்கலம், நான்காவதாக சிங்கவனம், ஐந்தாவதாக மாவிலங்காவையில் இனிதா ஏ எஸ் கே ரித்தீஸ்வரர். ஆட்டுக்குட்டி ஜெயிச்சுதான் இருக்கு பாத்தியா? மதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, மூன்றாவதாக செல்வனேந்தல் சீனமங்கலம், நான்காவதாக சிங்கவனம், ஐந்தாவதாக மாவிலங்காவையில் இனிதா. தனியா கிடைச்சு அந்த பாயா கவனமியா.
பைக்கு கவனம், பைக்கு கவனம். காலையிலிருந்து சுமார் ஒரு பதினைந்து வண்டிகள் பைக்கு எல்லாம் டூ வீலர் மெக்கானிக்கு அன்புடன் அழைக்கிறது. பத்து கிடக்கு, லாரி கிடக்கு, கவனா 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 கவனா. முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். பத்து லாரி ராஜானே இளம்பண்ணே, பத்து கிடக்கு, லாரி கிடக்கு, டிப்பர் கிடக்கு. பதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, நான்காவதாக சிங்கவனம் ஐயா கார்போ கார்போட் லேசா செல்வனேந்தலா பாடுவாங்கல்லையா நாகராஜா கைலாசமா. மீண்டும் முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. பட்டாங்காடும் பாடுவாங்கொள்ளை ரெண்டு அடைக்கலம் காத்த ஐயனாரும் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. கவனம் கவனம்.
ஓடிங்க ஓடிங்க,
மதமாடு பாடுவாங்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் வெள்ளாங்கட்டார.
லைட்டாக ஓட்டிங்க.
இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா, நான்காவதாக வடவயல். முதமாடு பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா, நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
நான் சுவிட்சை போட்டு போட்டு ஆன் பண்ண ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
எக்கி காலையிலே ரவுண்ட்ஸ் கிளம்பிட்டியா?
ஸ்டார்ட் பண்ணிங்க. ஆஃப் பண்ண ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓட்டிங்க.
செல்வனேந்தலா பாடுவான் கொள்ளையா நாகராஜா கைலாசமா? பைக் ஓட்டுங்க. நாகராஜா கைலாசமா? எல்லாம் போடு கவனம், வீடியோ எல்லாம் போடு கவனம். ஆஹா, ஐசு வண்டி பத்து ஐசு வண்டி.
ஏய்
ஐயோ கம்பு கட்டு. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை, மூன்றாவதாக வடவயல்.
நல்லா இறக்கிறேன் இறக்கிறேன் இறக்கிறேன்.
ஒரு ஐசு வண்டி காலி, நாலு கம்பு கட்டு காலி.